மியன்மாரின் மியாவாடி பகுதியில் சைபர் குற்ற முகாம்களிலிருந்து மீட்கப்பட்ட பதினைந்து இலங்கையர்கள் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மியன்மார் தாய்லாந்து எல்லையூடாக பயணிப்பதற்கு தாய்லாந்தினால் அனுமதி வழங்கப்பட்டமையால் இவர்கள் மியன்மாரில் கடந்த இரண்டு மாதங்களாக தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருந்தனர். மியன்மார் தாய்லாந்துக்கான இலங்கை தூதுவர் விஜயந்தி எதிரிசிங்கவின் ஏற்பாட்டில் இரு நாட்டு அரசாங்கங்களின் ஒத்துழைப்புடன் குறித்த பதினைந்து பேரும் மீட்கப்பட்டதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை மியன்மார் சைபர் முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இலங்கையர்களில் நாற்பத்தி ஒரு பேர் இதுவரை நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.